நினைச்சாலே சாப்பிட தோணும் தேங்காய் பால் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? Welcome to Vani's Kitchen. நாம இன்னைக்கு செய்ய போகிறது தேங்காய் பால் சாதம் தாங்க செய்ய போகிறோம். அருமையான ரெசிபிங்க. இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. என்னென்ன இன்க்ரீடியன்ட் தேவைன்னு பார்த்துக்கலாம். பாசுமதி ரைஸ் எடுத்திருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன், கொஞ்சமாக முந்திரி எடுத்திருக்கேன், ஸ்பைசஸில் ஏலக்காய் எடுத்திருக்கேன், பட்டை, லவங்கம், அன்னாச்சி முக்கு, தேங்காய் ஒரு தேங்காய் உடச்சி எடுத்து வச்சுருக்கேன், உப்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், பச்சை மிளகாய் பத்து பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், தேங்காய் எண்ணெய். அவ்வளோதாங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் நாம தேங்காய் பால் புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. தேங்காய் துருவிட்டு போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நான் தோண்டி எடுக்கிறேன். தேங்காய் கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம அதை அரைச்சி பால் எடுத்துக்கலாம். தேங்காய் அரைச்சாச்சுங்க. இப்போ நம்ம இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு டைம் பால் எடுத்தாச்சு. இதை ரெண்டாவது டைம் பால் எடுத்துக்கலாம். ரெண்டாவது டைமும் அரைச்சாச்சுங்க. இதையும் பால் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை மூணாவது டைம் பால் எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் தண்ணியாட்டம் கிடைக்கும், இருந்தாலும் தண்ணி ஊற்றுறதுக்கு பதிலாக இதில் இன்னொரு டைம் பால் எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம இதை மூணாவது டைம் பால் எடுக்கிறோம். உங்களுக்கு புளியும் போது தெரியும் பால் மூணாவது டைம் பால் எப்படி கிடைக்குதுன்னு. பாருங்கள், தண்ணி கலந்த பால் மாதிரி இருக்கா? இது மூணாவது டைம் எடுத்த பால். பாருங்கள், இப்போ நம்ம தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. சமைக்க ஆரம்பிச்சிடலாம். ரெண்டு கப் அளவுக்கு ரைஸ் அளந்து எடுத்துக்கலாம். தலை தட்டுற அளவுக்கு ரெண்டு கப் அளந்து எடுத்துக்கலாம். ரெண்டு கப் ரைஸ் அளந்து எடுத்தாச்சுங்க. இப்போ இதை தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். பத்து நிமிஷம் ஊறினாலே போதும். நம்ம இதுக்குள்ளே தாளிப்பு முடிக்கிறதுக்குள்ளே இது ஊறிடும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிடலாம். குக்கர் ஹீட் ஆகிடுச்சுங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சுங்க. ஸ்பைசஸ்லாம் சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் வதங்கிருச்சுங்க. நம்ம பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கோம். இந்த பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். முந்திரி பருப்பையும் இது கூட சேர்த்துடலாங்க. முந்திரி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. முந்திரியும் பருப்பும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போது நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துடலாம். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. நம்ம வாஷ் பண்ணி வச்சிருந்த பாசுமதி ரைஸ் இது கூட சேர்த்துடலாம்.
இப்போ நம்ம தேங்காய் பால் அளந்து ஊற்றிக்கலாங்க. ரெண்டு கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கோம். நாலு கப் அளவுக்கு அளந்து ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு அளந்துட்டு மிச்சத்துக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நாலு கப் தண்ணி அளந்து ஊற்றியாச்சுங்க. கரெக்டான அளவு தண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ரைஸ் உதிரி உதிரியாக வரும். தேங்காய் பால் சேர்க்கறதுனால நல்லா சாஃப்டாக வெந்துருங்க. இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற புதினா கொத்தமல்லியும் இது கூட சேர்த்துடலாங்க. புதினா கொத்தமல்லி சேர்த்துட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு மூடி வச்சிடலாம். இப்போது மேலே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க. ஏன்னா அப்போ வந்து உங்களுக்கு ரைஸ் உதிரி உதிரியாக கிடைக்கும். ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. ரெண்டு விசில் வரட்டும். ரைஸ் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். அருமையான தேங்காய் பால் சாதம் ரெடி. பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு. லஞ்சுக்கு நீங்கள் இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் குழந்தைங்களோட ஃபேவரட் மம்மி ஆகிடுவீங்க. இப்போ நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான தேங்காய் பால் சாதம் ரெடி. அருமையான லஞ்சாக இருக்குங்க. உங்கள் குட்டீஸ்க்கு லஞ்ச் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நீங்கள் தான் ஃபேவரட் மம்மி ஆயிருவீங்க. ரிலேட்டிவ்ஸ் வந்துட்டாங்க, திடீர்னு சமைக்கணும், காய் எதுவுமே இல்லை அப்படின்னா அந்த சமயத்தில் இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும், நல்ல ஒரு ரிச்சான ஒரு ரெசிபியாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னோட வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள்.